ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் நவகிரகங்களை பற்றியும் நவகிரகங்களுக்கான ஆட்சி வீடு சம்மந்தப்பட்ட, நவகிரகங்களுக்கான உச்ச வீடு சம்மந்தப்பட்ட, நவகிரகங்களுக்கான நீச்ச வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்லியிருந்ததுனால அந்த நவகிரக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆழமாக தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி, ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு குரு பகவானுடைய திசா நடந்தது அப்படின்னா எந்த மாதிரியான நன்மைகளை கொடுப்பாரு, எந்த மாதிரியான யோகத்தை கொடுப்பாரு, அல்லது எந்த மாதிரியான கஷ்டத்தை கொடுப்பாரு, பொதுவாகவே குரு பகவானுடைய திசா நடக்கும் பொழுது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது எதனால குரு பகவான், அதாவது ஒரு சில பேர் வந்து பின் குறிப்புன்னு போட்டு கீழே என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ஏன் குரு பகவானை கேட்குறோம் அப்படின்னா, குரு பகவான் நல்லவர்னு சொல்கிறீங்க இல்லையா, சுப கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, குரு பகவான் பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இருக்கும் பொழுது அந்த குரு பகவானுடைய திசையே நடந்தது அப்படின்னா எந்த மாதிரி நன்மை கிடைக்குங்கிற விஷயத்தையும் தெளிவாகவே கேட்டிருக்கிறீங்க. Astro three sixty நிகழ்ச்சியை வந்து அழுத்தமாக திருத்தமாக ஆன்மீகமாக பார்க்குற உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான அதே சமயத்தில் உறுதியான பதிலை கொடுக்கக்கூடியது என்னுடைய கடமை அப்படிங்கிற விஷயத்தை உங்களிடம் மனசார சொல்லிட்டு, இந்த குரு பகவான் நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாகவும் சுப கிரக வரிசையில் முதல் கிரகமாகவும் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் அனைத்து ராசிகளுக்குமே ஓரளவு அணுகிரகமாகவும் திகழக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவான், அதாவது நல்லவர் என்று சொல்லப்படுகிற அந்த குரு பகவான், முழு சுபர் என்று சொல்லப்படுகிற இந்த குரு பகவான், அதாவது எந்த ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் அந்த பாவ கிரகத்தை குரு பகவான் பார்த்தார் அப்படின்னா துக்கங்களும் துன்பங்களும் விலகி மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்மையாக அருளக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுக்கு வந்து ஆதிக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரக வரிசையில் வந்து குரு பகவானுக்கு நல்லவர் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் கூட குரு பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது பதினாறு வருஷம். ஒரு ஜாதகருக்கு குரு பகவானுடைய திஷா வந்தது அப்படின்னா மொத்தம் பதினாறு வருஷம் வந்துட்டு இருக்கும். அதாவது அந்த பதினாறு வருஷ காலத்தில் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளையும் ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத நல்ல மாற்றங்களையும் இந்த நல்ல மாற்றங்களோடு நல் ஒழுக்கங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். இப்போ சாதாரண கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, கிராமப்புறத்தில் வயதானவங்க பெரியவங்க அனுபவம் உள்ளவங்க ஒரு மனுஷால வந்து வாழ்த்தும் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லித்தான் வாழ்த்துவாங்க.
அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்த்துல வந்து ஒரு சூட்சம் என்ன கேட்டிங்கன்னா, பதினாறு குழந்தை பெற்று, அதாவது பதினாறு குழந்தைகளை பெற்று நம்ம சுகமாக வாழணும், பெருமையாக வாழணுங்கிற விஷயத்தை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. பதினாறு வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற விஷயத்தை தான் பதினாறும் பெற்று அப்படிங்கிற விஷயத்தை வாழ்த்துக்களாக பெரியவங்க தன்னுடைய வாயால் சொல்கிறாங்க. அப்படி பதினாறு வகையான செல்வங்களையும் இப்போ நமக்கு வந்து செல்வம் இருந்துன்னு வைங்களே, செல்வம் ஒன்று இருந்தால் மட்டுமே நமக்கு பத்தாது. நல்ல குடும்பம் இருக்கணும், நல்ல மனைவி இருக்கணும், நல்ல கல்வி இருந்துட்டு இருக்கணும், நல்ல அறிவு இருந்துட்டு இருக்கணும், நல்ல வீரம் இருந்துட்டு இருக்கணும், நல்ல சமயோசிதம் இருந்துட்டு இருக்கணும், எந்த இடத்துக்கு தேவையான பக்குவம் இருக்கணும், ஒரு சில இடங்களில் பணிவு இருக்கணும், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகாரம் இருக்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை இருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து பாகுபாடின்றி பகுத்து உணர்ந்து பக்குவமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்கிற ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள், அதாவது எல்லா கிரகங்களுமே இந்த வயசில் வந்தால் நல்லது, இந்த வயசுக்கு மேலே வந்தால் கெட்டது, இந்த வயசுக்கு மேலே வந்தால் வந்து உலக அனுபவத்தை கொடுக்கும், இந்த வயசுக்கு மேலே வந்தால் நிறைய கஷ்டம் அப்படிங்கிற பல்வேறு விதமான பாகுபாடங்கள் பாகுபாடுகள் விகிதாச்சாரங்கள் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் குரு பகவான் மட்டும்தான் இருக்கிற நவகிரகங்களில், அதாவது இந்த இருக்கிற நவகிரகங்களில் குரு பகவான் வந்து எந்த வயசில் வந்தாலும் அந்த வயசுக்கு தகுந்த மிகப்பெரிய வளங்களையும் நலங்களையும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குரு பகவானுக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. இப்போ சனி பகவானாக இருக்கட்டும், அல்லது ராகு பகவானாக இருக்கட்டும், அல்லது சூரிய பகவானாக இருக்கட்டும், அல்லது கேது பகவானாக இருக்கட்டும், இந்த மாதிரி கிரகமெல்லாம் வந்து உங்களுடைய முப்பது வயசுக்கு மேலே வரும்பொழுது தான் முன்னேற்றம் கொடுக்கும் நிச்சயமாகவே. ஆனால் இந்த குரு பகவான் முப்பது வயசுக்கு முன்னாடி வந்தார்னு வைங்களே, சனி பகவானாகட்டும், இதே சனி பகவானாக இருந்தாலும் சரி, ராகு பகவானாக இருந்தாலும் சரி, கேது பகவானாக இருந்தாலும் சரி, சூரிய பகவானாக இருந்தாலும் சரி, முப்பது வயசுக்கு முன்னாடி வரும்பொழுது ஒரு சில அனுபவங்களை கொடுக்க முடியுமே தவிர்த்து உங்களுக்கு தேவையான ஆதாயங்களை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த குரு பகவான் மட்டும் எந்த வயசில் வந்தாலும் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார், உள்ளதை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பொதுவாகவே ஒருவருக்கு குரு பகவானுடைய திசா நடந்தது அப்படின்னா அவருக்கு வந்து பட்டம், பதவி, கௌரவம், சமுதாயத்தில் அந்தஸ்து, அந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய சொல் புத்தி இல்லாமல் தன்னுடைய சுய புத்தியில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு, நிறைய சொத்து சுகம், சொந்த வீடு, வாகனம், ஆடம்பரமான வீடு, ஆச்சரியப்படும்படியான காரு, மலை பிரதேசங்களில் வந்து சொந்த பூமி வாங்கக்கூடிய பாக்கியம், விவசாய நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம், தன்னுடைய பூர்வீகத்தில் வந்து அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதி, ஒரு சில கோயில் சம்மந்தப்பட்ட தெய்வ காரியங்களுக்கு திருப்பணி செய்யக்கூடியது, ஒரு சில கோயிலில் வந்து தெய்வ பணிகளுக்கு வந்து தர்மகர்த்தா போன்ற தலைமை பதவி கிடைக்கிறது. இந்த மாதிரி பல்வேறு நல்ல விஷயங்கள் இந்த குரு குரு பகவான் கிட்ட இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சேரக்கூடிய சொத்து, சுகம், குடும்பம், பட்டம், பதவி, அரசியல் அதிகாரம், ஆள்பலம், பணபலம் இத்தனையுமே வந்து நேர்மையான வகையில் தான் கிடைக்கும். குறுக்கு வகையில் போனோம், குறுக்கு வகையில் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பொறுமையான வகையில், மிதமான வகையில், மேன்மையான வகையில், நேர்மையான வகையில், நன்மையான வகையில் உண்மையான சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனால் நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் உங்களில் யாருக்காவது குரு பகவானுடைய திசா நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரு பகவானுடைய திசையை வந்து நீங்கள் பக்குவமாக கையாண்டுங்க. இந்த குரு பகவான் நடக்கக்கூடிய ஆதிக்க காலத்தில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மகத்துவம் கிடைக்கும். இந்த மாதிரியான மகத்துவம், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து இருந்து அந்த குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்காமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து அந்த ஜாதகத்தில் குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரு, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்துட்டு இருக்கிறாரு, எத்தனாம் அதிபதியாக இருந்துட்டு இருக்கிறாரு, கேந்திரத்தில் இருக்கிறாரா, திரிகோணத்தில் இருந்துட்டு இருக்கிறாரா, பஞ்சமஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்கிறாரா, பாவ கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரா, அல்லது அம்சத்தில் எப்படி இருக்கிறாரு, நவாம்சத்தில் எப்படி இருக்கிறாரு, திரிகோணத்தில் எப்படி இருக்கிறாரு, அதை அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து பகுத்துணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரியான வழிபாடுகளை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பகவான் வரக்கூடிய அந்த காலங்களில் கோபுர அளவில் வந்து நீங்கள் உயர முடியும், கோடிக்கணக்கான நன்மைகளை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறதா உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷாலை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.